முறை <laughs> <laughs> <laughs>

நிதிராபுரத்துக்கு நீ அது துரு ஒசரிங்க அட வேகந்தி வேகாதரனா சீக்கரான அஸ்ரவுங்களா ஒரு நிமிஷம் கப்பு கப்பு ஜாய்ங்கோ கொண்டு இலக்க நம்மள बराதி பா வந்து எனக்கு வந்து தனியா தனியா என்ன मारколவனா அஸ்வலாகா ஏ அயோ

அவரே கே ஹவா ரெடி டட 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 டட

ாரித்த <laughs> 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 லவை ஜமத்த ஆ ஹர்மா சை மெச்சனா ஹே என்னந்துக்கு இல்லந்துற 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 ஆ ரெச்சனிலயா நான் கத்த நான் கத்தடா ஏ उड़தக்கடா उड़தடா उड़தடா ஹ ஏழு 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 ஏது உடந்துற லாலா நம்ம வெரிக்கா

সজন ৰজানি

ये मारा कुछ बंगार में प्यार है ये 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 तो ये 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 ये